உற்சாகப்படுத்தும்படி, அடுத்தவருடைய விசுவாசத்தை தட்டி எழுப்பும்படி, விசுவாசத்தை தூண்டும்படியான விசுவாச வார்த்தைகளை மட்டும் பேச உன் நாவை அபிஷேகம் செய்கிறார். உன் வாயை தொடுகிறார், உன் உதட்டை தொடுகிறார். அவிசுவாசமான வார்த்தைகளை பேசல்ல, அசுத்தமான வார்த்தைகளை பேசல்ல, பொய் பேசுவதற்காக அல்ல, புரணி பேசுவதற்காக அல்ல, கோல் சொல்வதற்காக அல்ல, அடுத்தவருடைய காயம் கட்டுகிற வார்த்தைகளை பேசுவதற்கு, அடுத்தவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு வார்த்தைகளை பேசுவதற்கு இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உதடுகளை தொடுகிறார், அக்கிரமத்தை நீக்குகிறார், பாவம் நீங்கி நிவர்த்தி செய்கிறார். பாவ நிவர்த்தி, அக்கினி பாவ நிவர்த்தி செய்யும். பலிபீடத்தில் எரிந்து கொண்டிருக்கிற அக்கினி எப்படி பலியை சுட்டெரித்து பாவ நிவர்த்தி செய்கிறதோ, அதே போல ஒரு தெய்வீக அக்கினி இப்பொழுதே.